இன்றைக்கி நம்ம ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் சைவ இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து சாப்பிட்றதுக்கு அப்படியே ஒரிஜினல் இறால் தொக்கு மாதிரி அவ்வளோ ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இறால் தொக்கு நீங்கள் ஒயிட் ரைஸோடு சாப்பிட்லாம், அப்படி இல்லைன்னா சப்பாத்தியோடு சாப்பிடலாம். Hello friends, welcome to Samayal Delight. இப்போ இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இறால் தயார் பண்ணிடலாம். இதுக்காக 50 கிராம் அளவுக்கு வெள்ளை சுண்டல் ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து தண்ணி எதுவுமே இல்லாமல் எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. 100 கிராம் அளவுக்கு பன்னீர் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த சுண்டல் பன்னீர் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வலுவலுன்னு அரைச்சாச்சு பாருங்கள். தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி நல்லா வலுவலுப்பாக அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே ஒரு தட்டில் மாற்றி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே 3 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. எடுத்ததுமே மாவு அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதுக்கப்புறமா உங்களுக்கு ரொம்ப தண்ணியாக இருக்க மாதிரி இருந்தால் கூடுதலாக மாவு சேர்த்துக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. அரைச்சி எடுத்த பன்னீர் சுண்டல்லாம் சேர்ந்து நல்லா கெட்டியான ஒரு பக்குவத்தில் வரணும். அப்போ தான் உங்களுக்கு இறால் செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ரா 3 ஸ்பூன் அளவுக்கு இதில் கடலை மாவு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாவு வந்து இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ கையில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கோங்க. பிசைஞ்சு வச்சுருக்க மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா நீளமாக நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நம்ம பால் கொழுக்கட்டைக்கு எப்படி நீளமாக தேய்ப்போமோ அதை விட இந்த மாதிரி பெருசாகவே நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. இதுக்கப்புறமா கத்தியை வச்சு இந்த மாதிரி ஒரு கீறல் போட்டுக்கோங்க. இப்போ சைடில் இந்த மாதிரி லேசாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறமா இந்த இறாலை வந்து இப்படி லேசாக சுருட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே ஒரிஜினல் இறால் மாதிரி எவ்வளோ ஒரு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் தயார் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரொம்பவே சூப்பராக நம்மளுடைய சைவ இறால் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா இந்த சைவ இறால் தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து இந்த இறால் எல்லாமே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு இறால் தொக்கு செய்யும்போது அது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இறால் மாவு எல்லாமே இதில் சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறமா உடனே கொண்டே ஸ்பூன் போட்டு பெரட்டி விட்டு இந்த இறாலை வந்து நல்லா லேசாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. இந்த இறாலில் வந்து பன்னீர் சுண்டல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இறால் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், உடனே உடனே இந்த இறால் வந்து நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இது எல்லாமே அப்படியே எண்ணெய் வடிச்சிட்டு நீங்கள் வெளியில் எடுத்து வச்சுக்கோங்க. மீதம் இருக்க எல்லா மாவும் இதே மாதிரி நீங்கள் பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த இறால் வந்து ரொம்ப செவந்து வந்துடக்கூடாது. இந்த மாதிரி லேசாக செவந்து வந்ததுமே நீங்கள் எண்ணெய் வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கோங்க. இப்போ சைவ இறால் எல்லாமே நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே பாத்திரத்தில் மீதம் இருக்க எண்ணெயில் 1 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. 2 பிரியாணி இலையும் 2 பட்டையும் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததும் 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா பொடிசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பொடிசாகவே கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து லேசாக வதங்கி வந்ததும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு தட்டிட்டு நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது அது நல்லா மணமாக வாசனையாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பூண்டெல்லாம் சேர்ந்துட்டு நல்லா வதங்கிருச்சு. இது கூடவே 2 தக்காளி இந்த மாதிரி நல்லா பழுத்த தக்காளியாக பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் சேர்ந்து எண்ணெயில் நல்லா மசிஞ்சு வெந்து வரட்டும். அது வரைக்குமே இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம் சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த இறால் தொக்குக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு உப்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வெங்காயம்லாம் நல்லா மசிஞ்சு எண்ணெயில் சூப்பராகவே வெந்து வந்துருச்சு பாருங்கள். இதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக குறைச்சி வச்சுருங்க. இதில் வந்து இப்போ மசால் பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளும், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூளும் சேர்த்துட்டு எண்ணெயிலே இந்த மசாலாவை இப்படி லேசாக ஒரு 2 நிமிஷம் இப்படி வதக்கி விட்டுருங்க. மசாலாவை இப்படி நீங்கள் எண்ணெயில் வதக்கி விடும்போது அது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த இறால் தொக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இதுக்கப்புறம் உப்பு உரப்பும் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து லேசாக அந்த மசாலா எல்லாம் கொதி வர ஆரம்பிக்கும் போது நம்ம வறுத்து வச்சுருக்க இறாலை வந்து அப்படியே சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வை மீடியமாக வச்சுட்டு இந்த இறாலை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுத்துருங்க. இந்த தொக்கோடு சேர்ந்து இந்த இறால் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த தொக்கோடு வேகும்போது தான் உங்களுக்கு அந்த இறால் டேஸ்ட்டு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வந்து நல்லாவே வெந்துருச்சு. இதுக்கப்புறமா ஸ்டவ்வை நல்லா கம்ப்ளீட்டாக குறைச்சிட்டு 1.5 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு இதில் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த இறால் தொக்கு நீங்கள் எப்போ செஞ்சாலுமே ஜீரகம் மிளகு மட்டும் லாஸ்ட்டாக அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அதோடைய வாசனையும் டேஸ்ட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ வந்து ஜீரகத்தூள் மிளகுத்தூளெல்லாம் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை ஒன்றும் பாதியமாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான டேஸ்ட்டில் நம்மளுடைய சைவ இறால் தொக்கு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து ஒயிட் ரைஸு, சப்பாத்தி, தோசை, இட்லின்னு எல்லாத்துக்குமே அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Samayal Delight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.